வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் காட்டுக்கோட்டை வடசென்னிமலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவையொட்டி தினமும் வீதி உலா, திருக்கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிறைவாக புஷ்ப பல்லக்கில் பாலசுப்பிரமணியர் எழுந்தருளினார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தம்மம்பட்டி பாலதண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா கடந்த 17ஆம் தேதி துவங்கியது. 25ஆம் தேதி பங்குனி உத்திர தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சப்தாவரண நிகழ்ச்சியில் சுவாமி திருவீதி உலா வந்தார். திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கோவையை சேர்ந்தவர் ராஜ்குமார். இவர் சில நாட்களுக்கு முன் கொடைக்கானலுக்கு டூர் வந்தார். அவரை பிரையண்ட் பூங்கா அருகே சந்தித்த வட மாநில கும்பல் அவரிடம் கவர்ச்சிகரமான வார்த்தையில் பேசி வெளிநாடு சுற்றுலா செல்ல சம்மதிக்க வைத்தனர். இதற்காக நபருக்கு 1,75,000 வீதம் 2 பேருக்கு 3,50,000 ரூபாயை ஆன்லைனில் செலுத்த வைத்தனர். சில நாட்கள் கழித்து இவர்களை தொடர்பு கொண்ட போது அந்த கும்பல் கொடுத்த மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. வெப்சைட்டும் முடக்கப்பட்டிருந்தது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ராஜ்குமார் கொடைக்கானல் போலீசில் புகார் கொடுத்தார். தனிப்படை அமைத்து போலீசார் அக்கும்பலை தேடினர். கொடைக்கானல் விடுதி ஒன்றில் தங்கியிருந்த வட மாநில மோசடி கும்பலை சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 7 பேரை மடக்கினர். விசாரிக்கையில் ஹரியானாவை சேர்ந்த அனில் அஜய் மேக்சா, மும்பை தானேயை சேர்ந்த ஸ்ருதி சாவாஜ் ஒசாமா, டெல்லியை சேர்ந்த ராகுல் சா, ஹிமாச்சலை சேர்ந்த சிவா மற்றும் ஹரியானாவை சேர்ந்த தீபிகா ஆகியோர் ராஜ்குமாரிடம் ஆன்லைனில் பணம் கட்ட வைத்து மோசடியில் ஈடுபட்டது உறுதியானது. 7 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து லேப்டாப், 7 மொபைல் போன்கள், டேப்லெட், போலி அடையாள அட்டை மற்றும் போலி பரிசு கூப்பன்களை பறிமுதல் செய்தனர்.
இக்கும்பல் ஏற்கனவே கொடைக்கானல் வந்த டூரிஸ்டுகளிடம் வெளிநாட்டு ஆசை காட்டி ஆன்லைன் மூலம் 30 லட்சம் ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அது குறித்து விசாரணை நடக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை சாமிபுரம் மலையில் மதனகிரி முனீஸ்வரா சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் திருப்பணிகள் நிறைவு பெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேக யாக பூஜைகள் கடந்த 25ஆம் தேதி தொடங்கியது. 4ஆம் யாகசாலை பூஜைகள் முடிந்து கடம் புறப்பாடானது. பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கோபுர கலசங்களில் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டது. பொள்ளாச்சி லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து பொள்ளாச்சி ஜெயராமன் MLA பிரச்சாரம் செய்தார்.
கோவை, திருப்பூர் இரண்டு மாவட்ட விவசாயிகளுடைய 60 ஆண்டு கால கனவு பரம்பிக்குளம் ஆழியாறு அணைக்கட்டு திட்டங்களிலே நிறைவேற்றப்படாமல் இருக்கிற ஆனமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியிலே உயர்மட்ட கமிட்டி அமைக்கப்பட்டு எடப்பாடியார் அவர்களே நேரடியாக திருவனந்தபுரம் வந்து எங்களையும் அழைத்துக் கொண்டு சென்று ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையின் மூலம் உயர்மட்ட அதிகாரிகள் கொண்ட குழு அமைக்கப்பட்டு அந்த குழு 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தி முன்னேற்றமாக இருந்தது. அந்த சமயத்தில் கொரோனா நோய் வந்த காரணத்தினால 2 முறை கொரோனா வந்ததுனால திட்டத்தை தொடங்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் இடைப்பட்ட அதன் பிறகு வந்த திமுக ஆட்சியிலே குறித்து எந்த ஒரு சிறு துரும்பை கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சி கிள்ளி போடவில்லை. அதே போல எதை பற்றி எதையுமே ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலும் பேசவில்லை. மொத்தத்தில் விவசாயிகளுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றம். அதே போல இந்த வாட்டி திமுக தேர்தல் அறிக்கையிலும் ஆனமலையார் நல்லாறு திட்டம் பற்றி எந்த ஒரு வார்த்தை ஒரு வரி கூட மு.க. ஸ்டாலினுடைய கட்சி குறிப்பிடவில்லை என்பதை சொல்லி கோவை, திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் அனைவரும் ஒரே சிந்தனையாக விரைவில் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வந்தால்தான் ஆனமலையார் நல்லாறு திட்டம், பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் நிறைவேற்றப்படும் என்கிற கனவிலே இருந்து கொண்டிருக்கிறார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் 24 மணி தெலுங்கு செட்டியார் மகாஜன சங்கத்திற்கு பாத்தியப்பட்டது. இக்கோவில் கும்பாபிஷேகம் 2ஆம் ஆண்டு விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவம் கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி ஸ்ரீ காமாட்சியம்மனுக்கு தினமும் சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. தினமும் அம்மன் வீதி உலா புறப்பாடு நடக்கிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக 24 மணி தெலுங்கு செட்டியார் மகாஜன சமூகத்தினரால் பொது சபையில் நிச்சயதார்த்தம் நடந்தது. அதைத் தொடர்ந்து கோவிலில் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருமண தடபுடல் விருந்து நடந்தது. மணக்கோலத்தில் ஸ்ரீ காமாட்சியம்மன் அருள் பாலித்தார்.
ஏகாம்பரேஸ்வராக இருக்கக்கூடிய சசிவேல் அவர்கள் மாங்கல்யத்தை தயாரா வச்சிருக்கிறாரு. ஏகாம்பரேஸ்வரை போற்றி, காமாட்சி அம்மனை போற்றி, ஏகாம்பரேஸ்வரை போற்றி, காமாட்சி அம்மனை போற்றி, ஏகாம்பரேஸ்வரை போற்றி, காமாட்சி அம்மனை போற்றி, காமாட்சி அம்மா, காமாட்சி அம்மனுக்கு, காமாட்சி அம்மாக்கு, காமாட்சி அம்மனுக்கு, காமாட்சி அம்மனுக்கு, காமாட்சி அம்மனுக்கு, ஏகாம்பரேஸ்வருக்கு.